ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய வாழ்க்கை கட்டத்தில் நல்லா நேசித்த உறவு திடீர்னு நம்மளை வெறுத்து ஒதுக்கி வச்சுட்டு எனக்கு நீ தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை விட்டுட்டு போவாங்க. இதை நினச்சி நம்ம கலங்கிட்டு இருப்போம், வேதனையில் இருப்போம். இதிலேருந்து நம்ம என்ன எப்படி வாழ்ந்தால் அவங்க நம்ம கூட திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மனசு ஏங்கும். இது இப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்தோன்னா கண்டிப்பாக அவங்க வந்து வருவாங்கங்க. அதனால் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நேசித்த உறவாக இருக்கலாம், இல்லைன்னா உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாக இருக்கலாம். யாரோ ஒருத்தங்க உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்களா, அப்போ அவங்கக்கிட்ட இப்படி நீங்கள் வாழ்ந்து காணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நீங்கள் ஃபீல் பண்ணதை விடணும். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, இந்த உலகத்தில் நம்ம இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்க, நம்ம தொலைக்கிறதுக்கும் எதுவும் இல்லை. நம்ம யார்கிட்டையாவது உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்ம கோபப்படுவோம், இல்லைன்னா ரொம்ப அன்பு காணிப்போம். இங்கே உரிமை கொண்டாடவும் எதுவும் இல்லைன்னு புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம உடம்பு கூட நமக்கு சொந்தம் இல்லைங்க. ஆகவே எதுக்கு அதிகம் கவலைப்பட தேவையில்லை. இருக்கும் வரைக்கும் நம்ம வாழ்க்கை சிறப்பாக வாழ்ந்துட்டு போகலாம். நம்ம உடம்பு வர நமக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இறந்த பிறகுவ நம்ம ஆத்மா வந்து மேலே தான் போகும், உடம்பு கீழே தான் இருக்கும். அப்போது நம்ம போகும்போது எதையுமே கொண்டு போகிறதும் இல்லை, வரும்போது எதையுமே கொண்டு வர்றதும் இல்லை. அதனால அவங்க எனக்கிட்ட பாசமாக இல்லை, இவங்க எனக்கிட்ட பாசமாக இல்லை, என்னை வெறுத்து ஒதுக்குறாங்க, அந்த ஃபீலை முதல்ல விட்டுறணும். அதே போல தான் காலையில் பார்த்தீங்கன்னா சூரியன் எழும், மாலையில் மறையும். இது வந்து எல்லாமே நேச்சுரல், இயற்கைன்னு சொல்லலாம். இயற்கையில் வந்து பூமி வந்து எப்போவுமே சுழன்று தான் இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு கடிகாரத்தில் காலம், அதாவது மாலை, ஈவ, மத்தியானம், காலையில் அப்படி சொல்லி காலங்களும் மாறிக்கிட்டு இருக்குது. அது போலவே நம்ம உண்மையாக வாழ்ந்து வாழ்ந்தாலே கடவுளை வணங்குவதுக்கு ஒப்பாகுங்க. இங்கே உண்மையாக வாழ்கிறது வந்து யாருமே இல்லை இந்த உலகத்தில். அது போலவே வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். ஆனால் நம்ம கடமையை நம்ம ஒழுங்காக செய்தாலே நம்ம வாழ்க்கை வந்து முன்னேற்றத்தில் வந்துடுங்க. நம்ம ஓடி ஓடி நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தோன்னா அங்கே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. டைம் வந்து, அதாவது காலம் வந்து பொன் போன்றது. நம்ம கடமையாக தவறாமல் செய்கிற பட்சத்தில் அந்த உங்களுக்கு வெற்றி வரணும், இல்லைன்னா நான் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்லாம் சொல்லி யோசிக்கிறோம்ல, அது தன்னாலே தேடி வரோங்க. இங்கே இருக்கிறத யாருமே பார்க்குறது இல்லைங்க, இல்லாததை தான் தேடி தேடி பயணிக்கிறாங்க. இருப்பதோட வாழக்கு நம்ம வந்து கற்றுக்கணும். உன நமக்கு வர வேண்டியது எங்கே இருந்தாலும் வந்தே தீரும். ஏதாவது ஒன்று வந்து நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கலன்னா, ஐயோ எனக்கு இது கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்படுவோம். அப்படி கவலைப்படாமல் இருக்கிறத வாச்சி நம்ம வாழும்போது மன நிறைவோடு வாழணும். நமக்கு எல்லாமே இருந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அது போலவே சில உறவுகள், அதுவும் நமக்கு பிடிச்சமான உறவுகள் நம்மளை வேண்டான்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கிட்டு போகும்போது நம்ம என்ன பார்ப்போம்? எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போய் கெஞ்சி கெஞ்சி கேவலப்பட்டு லாஸ்டில் கஷ்டத்தில் கண்ணீர் வர வச்சுருவாங்க அவங்க. அப்புறமா தான் புரியும், இதுதானா இஷ்டமே இல்லாதவங்கள நம்ம இழுத்து பிடிச்சி வச்சுருக்கோமே, இல்லாத ஒரு இடத்துல கிடைக்காத ஒன்றை போய் தேடி இருக்கோமேன்னு அதுக்கப்புறம் தான் தெரியும். ஒருத்தங்க உங்களை வேண்டான்னு சொல்லி ஒதுக்கிட்டு போகிறாங்கன்னா போங்க அப்படின்னு சொல்லி விட்டுருங்கங்க. அவங்கள இழுத்து வச்சுட்டு அவங்ககிட்ட இருந்து அன்பு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக அது கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே ஒருவேளை அவங்க அன்பு காண்பிச்சா வர அது உண்மையான அன்பாங்கிறது கொஞ்சம் கஷ்டந்தாங்க. அதே போல தான் எல்லாருக்கிட்டேயும் நம்மளால் நல்ல பேர் வாங்க முடியாதுங்க. அதுக்காக முயற்சியும் பண்ணக்கூடாது. ஏன்னா நல்லவர்களிடம் மட்டும்தான் நல்ல பேர் வாங்கினாலே போதுமானது. அதுக்காக நிரந்தரமாக அது நம்ம வந்து ஒருத்தங்கிட்ட நல்ல பேர் வாங்கினோன்னா அது நிரந்தரமாக நம்மக்கிட்ட இருக்கணும். அது யாருக்கிட்டனா நல்லவங்ககிட்ட வாங்குற நல்ல பெயர். அதே போல தான் ஞானம் வரணும் அப்படின்னா புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவையே இல்லைங்க. வாழ்க்கையில் அடிபட்டு நம்ம காயப்பட்டாலே பல ஏமாற்றங்கள் வரும், நான் பல அவமானங்கள் வரும். அதில் நம்மளுக்கு நல்ல ஞானமும் வந்துடும். அது போல தான் இந்த உலகத்தில் முக்கியமற்றதுன்னு எதுவுமே இல்லை. அனைத்துமே நம்ம கண்ணோட்டத்தை சார்ந்தது தான். இது நமக்கு முக்கியம்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா கண்டிப்பாக நமக்கு அது முக்கியமாக தான் இருக்கும். இது நமக்கு முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு பார்த்தோன்னா கண்டிப்பாக அது முக்கியத்துவம் இல்லாததாக தான் இருக்கும். எல்லாம் நம்ம கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. இந்த புரிதல் இருந்தாலே போதும். அதே போல தான் நிலைப்பது நிலைக்கட்டும், கடக்கது கடந்து போட்டும், நமக்கானது எப்போவுமே நமக்காக காத்திருக்கும். அந்த புரிஞ்சலை வச்சுக்கிடணும். நமக்கு எதுவுமே கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். சிலது நம்மளை விட்டுட்டு போகும்போது நம்ம மனசு கஷ்டப்படும். ஆனால் நமக்கானது கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். அதே போல தான் மீண்டும் மீண்டும் ஒருத்தங்க வந்து ஒருத்தங்களை தேடி போகிறாங்கன்னா அவங்க வந்து மின் முந்திய மாதிரி இல்லை, முந்தி ரொம்ப பாசமாக இருந்தாங்க, இப்போ மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லிலாம் நம்ம நினைப்போம். ஆனால் தேடி வந்த உறவை உதாசீனப்படுத்தும் போது என்ன தேடி போய் என்னத்துக்கு அப்படிங்கிற ஒரு மனசங்கடத்தில் தான் அவங்க தேடி வர்றதை நிறுத்துவாங்க. அப்போ மாற வச்சது யார்? நம்ம தான். அதாவது ஒரு அன்பு உங்ககிட்ட இருக்குன்னா அந்த அன்பை பொக்கிஷம் மாதிரி பார்த்துக்குங்கங்க, அலட்சியப்படுத்தாங்க அதுங்க. அதே போல தான் ஒருத்தவங்க வந்து நம்மகிட்ட ஓடி ஓடி தேடி தேடி வந்து பேசுகிறாங்கன்னா அவங்க வந்து வேலை நேரம் இல்லாமையா, இல்லைன்னா அவங்களுக்கு வேறு வேலை இல்லைன்னு அர்த்தம் இல்லைங்க.
அவங்க வந்து உங்களை நினச்ச அந்த இதயத்தில் மற்றவங்களை யாருமே நினைக்க முடியாமல் தான் ஒரு அன்பு வந்து நீங்கள் எவ்வளோ தான் உதாசீனப்படுத்தினாலும் உங்ககிட்ட வந்துட்டு இருக்குது. அதை புரிஞ்சுக்குங்க. அது போல தான் கொஞ்சம் இதை சிந்திச்சு பாருங்க. இந்த டச்சு ஃபோன் வந்த பிறகு நம்மக்கிட்ட டச்சில் எல்லாரும் பாசமாக இருந்தவங்க எல்லாத்தையும் டச் இல்லாமல் ஆக்கிறோம். ஆனால் டச்சில் இல்லாதவங்க எல்லாத்தையும் டச்சில் கொண்டு வர்றது தான் இந்த செல்ஃபோன்னு அர்த்தம். ப செல்ஃபோன். இதை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அன்பு வந்து தண்ணீரை போலங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? சூடானவங்க கிட்ட ஆவியாக இருக்கும். ஆனால் அன்பானவங்க கிட்ட அது உறைந்து அப்படியே எப்போவுமே நிலைச்சு நிற்கும். அதுதாங்க அன்பு. அதே போல தான் உலகத்தில் தேடி தேடி அலைஞ்சாலும் திரும்பி போய் அமர முடியாத ஒரு இடம் என்ன இடம் தெரியுமா? அது ஒரு பெரிய சிம்மாசனம். அதாங்க தாயின் கருவறை. உங்களை நீங்கள் அடுத்தவங்க கிட்ட அன்பு வச்சு அங்கே கிடைக்கலங்கும்போது நீங்கள் கவலைப்பட்டு அழுதுட்டுருக்கீங்கல்ல, உங்களை வெறுத்து ஒதுக்கிட்டு போனவங்கள நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்ருக்கீங்களா? பாருங்க, உங்களுக்காக பத்து மாதம் ப சுமந்து உங்களை ஈன்றெடுத்த அம்மாவுக்கு ஒரு நிமிஷம் யோசித்து பாருங்க. எக்காரணம் கொண்டு அவங்கள சீ அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்கி தள்ளி இருக்க மாட்டாங்க. அந்த அன்புக்கு நிகர் எதுவுமே இல்லைங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. சிலவங்களை பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே தேவையில்லாமல் வாக்குவாதம்லாம் போட மாட்டாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையும் அவங்க வாக்குவாதம் செய்யாமல் பொறுமையாக இருப்பதற்கு வந்து காரணம் அவங்க ரொம்ப பக்குவப்பட்டிருக்காங்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். சிலவங்களை பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆழமாக யோசித்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஆழமாக யோசிக்கிறதுனால ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குழம்பி போயிடுவாங்க. அதே போல தான் ஒருத்தங்களை வந்து ரொம்ப ஆழமாக நேசிக்கக்கூடாதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம ஒருத்தங்களை ஆழமாக நேசித்தோன்னா நம்ம துன்பப்படுவாங்க. எப்படின்னு பார்க்குறீங்களா? அவங்கள நம்மளை ஏமாற்றிட்டு போகும்போது. அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை புரிஞ்சு நடக்கிற ஒரு துணை இருந்தால் அது வாழ்க்கை முழுவதும் சரிந்து விழாமல் அப்படியே வாழ்ந்துடலாங்க. புரிஞ்சு நடந்துட்டாலே போதும், வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இல்லாமல் நம்ம வந்து வாழ்ந்துடலாம். அதே போல தான் ஒவ்வொரு வெளியேறும் வழியும் வேறு எங்கோ செல்வதற்கு ஒரு நுழைவாயில். நம்ம ஒரு இடத்துல இருந்து நம்ம வெளியேறோம்னா அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய ஒரு வா வழி வாசல் வந்து திறக்குது. அதே போல தான் அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சிந்தித்த சிந்திச்சுட்டே இருப்பாங்க சிலர். அடுத்தவர்களை என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சிந்திச்சுட்டே இருப்பாங்க பலர். நீ சிலவங்கள ரெண்டு ரகமாக பிரிக்கலாம். அடுத்து என்ன பண்ணலாம் வாழ்க்கையில் முன்னேற அப்படின்னு சொல்லி சிலவங்க யோசிப்பாங்க. சிலவங்க அடுத்தவங்கள எப்போ என்னத்தை பண்ணலாம், அடுத்தவங்க என்ன பண்ணுனா இல்லாமல் ஆவாங்க அப்படின்னு சொல்லி சிந்திப்பாங்க. இதே சிந்தனைகளில் ரெண்டு விதம் மனிதர்கள்ட்ட இருக்குது. அதுபோல் உங்கள் வாழ்க்கையில் உங்களை வெறுத்து ஒதுக்கி வச்ச உறவுக்கிட்ட நீங்கள் போய் கெஞ்சாதீங்க.
நீங்கள் அவங்க வந்து உங்களை விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தயவு செய்து அவங்கள விட்டு வழி அனுப்பி விடுங்க. அது எப்படின்னா ரெண்டு கையும் எடுத்து கும்பிட்டு வெளியே அனுப்பி விடுங்க. ஏன்னா நம்மளை வெறுத்து ஒதுக்கி வைக்கிறாங்க, நீ எனக்கு வேண்டான்னு சொல்லி. ஏன்னா உங்கள் அன்பை அவங்க புரிஞ்சுக்கலை, உங்கள் அன்பு பொக்கிஷம், உங்களை புரிஞ்சிக்க அவங்களால முடியலை. உங்கள் அன்புக்கும் உங்கள் நம்பிக்கைக்கும் அவங்க தகுதியற்றவர்கள். இதை யோசித்து வச்சுக்குங்க. அதே போல தான் அவங்கள எப்படியாவது நெருங்கி வர அவங்கள வெறுத்து ஒதுக்கிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண வைக்கணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா? அவங்க முன்ன நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும். நீங்கள் இப்படி சோர்ந்து போய் உட்காந்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு நாள் ஃபீல் பண்ண மாட்டாங்க. அவங்கள விட நீங்கள் வாழ்க்கை தரத்தில் உயர்ந்து காணிக்கணும். இப்படி நீங்கள் உயரும்போது கண்டிப்பாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, உங்ககிட்ட நெருங்கி வருவாங்க. ஓகேவா? அதனால நீங்கள் கவலைப்படாதீங்க. ஓகே, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பை.